கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 16வது நாள் கிருபையின் கூட்டத்தோட நற்செய்தி கர்த்தர் அறிவிக்கும்படி அனுகிரகம் செய்தார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கடைசி காலத்துல நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துடைய வருகை நெருங்கி கொண்டிருக்கிற காலத்தில் இருக்கிறோம். கேட்டின் மகன் வெளிப்பட்டு பூமியை பயங்கரமாய் சேதப்படுத்தி கொண்டிருக்கிறார். இது எல்லாரும் அறிவார்கள். ஆனாலும் கூட தேவனுக்கும் தேவனுடைய நாமத்திற்கும் பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லுகிறார். ஆகையினால் இந்த நாட்களிலே தேவன் தாமே இந்த பூமியில உயிரோடு வைத்திருப்பது கர்த்தருடைய கிருபை. இன்றைய செய்தியை நாம் சுருக்கமாக 10 நிமிடம் கேட்கலாம். சங்கீதம் 36, நான் 7வது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனே, உம்முடைய கிருபை அவ்வளவு அருமையானது, அதனால் மனுபுத்திரர் உமது சேட்டை நிழலிலே வந்தடைகிறார்கள். இன்றைக்கு பல கோடி மக்கள் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பின் நிழலிலே, அவருடைய வசனத்தின் நிழலிலே, அவருடைய கிருபையின் நிழலிலே வந்தடைகிறார்கள். செல்வம், பணம், ஐஸ்வர்யம், பதவி, இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த கிருபையை உணர முடியாது, இந்த கிருபையை அறிய முடியாது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாடுள்ளவர்களும் வறுமையில் இருக்கிறவர்களும் கண்ணீர்ல வாழ்கிறவர்களும் துன்பத்தில் வாழ்கிறவர்களுக்கும் இந்த கிருபை வேகமாய் செயல்படுகிறது. இந்த கிருபையை உணர்ந்து நாம் பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, உமது சேட்டை நிழலிலே மனுபுத்தர் வந்து அடைகிறார்கள். ஒரு கோழி குஞ்சு இறக்கைக்குள்ள எவ்வளவு ஒரு பாதுகாப்போட எல்லா பட்சிகளுமே ரொம்ப ஞானமா தன்னுடைய குஞ்சுகளை அப்படியே அழகா தன்னுடைய இறக்கைக்குள்ள வைத்து காப்பாற்றுகிறது. அதுபோல கர்த்தருடைய சேட்டை நிழலிலே இன்றைக்கு பல கோடி கிறிஸ்தவர்கள், பல கோடி ஜனங்கள் ஆண்டவருக்குள் இளைப்பாறி கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே வேதம் சொல்லுகிறது, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. அந்த கிருபை எவ்வளவு அருமையாயிருந்தால் இன்றைக்கு நமக்காக மனிதனாக வந்து மரித்து உயிர்த்தெழுந்து இன்றைக்கு அவர் கிருபையின் வேதத்தை நம்முடைய கரங்களில கொடுத்திருக்கிறார். இந்த கிருபை அருமையானது. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது. அந்த கிருபை ஆச்சரியமான கிருபை, கண்ணீரின் பாதையில மகிழ்ச்சியை கொடுக்கிற கிருபை, அடுத்த வசனம் சொல்லுகிறது, உமது ஆலயத்துள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். உமது ஆலயத்தின் சம்பூரணம் என்று சொன்னால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சரீரமாகிய ஆலயம் அது சம்பூரணமானது. அப்படி என்று சொன்னால் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இந்த மூன்று மகிமையையும் உள்ளடக்கிய சம்பூரணம். அப்படி என்று சொன்னால் ஒரு முழு பௌர்ணமி. இன்றைக்கு மூணு நபர் என்று சொல்லி தனித்தனியாக, பிதாவை தனியாக, குமாரனை தனியாக, பரிசுத்தாவியாக தனியாக, தனித்தனியாக பிரித்து விட்டு சம்பூரண பூரண சுவிசேஷ சபை என்று சொல்லுகிறார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பூரண சுவிசேஷம் என்று சொன்னால் என்ன பொருள்? பிதா, குமாரன், பரிசுத்தாவி இந்த மூன்று மகிமையை உடையவர் சுவிசேஷத்துல சம்பூர்ணமாய் இருக்கிறார், சம்பூர்ண புருஷராய் இருக்கிறார். அந்த ஆலயத்துக்கு பேரு சம்பூர்ண ஆலயம். இயேசு கிறிஸ்து என்னும் சரீரமாகிய அந்த ஆலயம் சம்பூர்ணமான ஆலயம். அந்த வேதம் சொல்லுகிறது, உமது ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். இயேசு கிறிஸ்து சரீரம் ஆலயம் இந்த பூமிக்கு வந்தபோது குருடர்கள் பார்வையடைந்தார்கள், சப்பானிகள் நடந்தார்கள், விதவைகள் ஆதரிக்கப்பட்டார்கள், திக்கற்றவர்களுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அற்புத அடையாளங்களை செய்து மனுமக்களை, அவரை நம்பினவர்களை, அவரை பின்தொடர்ந்து சென்றவர்களை பயங்கரமாய் திருப்தியாக்கினார். அதுதான் அதனுடைய பொருள். உமது ஆலயத்தின் சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள். திருப்தியா ஆகாரம் கொடுத்திருக்கிறார். சுகம் கொடுக்கிறதுல திருப்தியா நோயாளிகளை சுகமளித்திருக்கிறார். ஏன் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து என்னும் சரீரமான ஆலயம் இந்த பூமியிலே மனுகுலத்திற்கு சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு ஆலயமாய் இருக்கிறது. அதுக்கு அடுத்து கவனித்தீர்கள் என்றால், ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சத்தை காண்கிறோம். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் ஒரு வெளிச்சத்தை மட்டும்தான் பார்த்திருக்காங்க. வெளிச்சத்துக்குள்ள போய் வெளிச்சத்தை இன்னும் பார்க்கல. ஏசப்பாவுடைய கிருபையினால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்து இயேசுவினுடைய சத்திய வசனம் வெளிச்சம், அவர் சரீரமும் வெளிச்சம், அவருடைய வார்த்தைகளும் வெளிச்சம், அவருடைய அறிவும் வெளிச்சம், அவருடைய ஆவியும் வெளிச்சம். அதனாலதான் அவர் முழுமையா சொல்லிட்டாரு, நான் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லிவிட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஜீவ ஊற்று என்றால் தண்ணீர் ஊற்று அல்ல, ஆற்றில் வருகிற ஊற்று அல்ல, கேணியில வருகிற ஊற்று அல்ல, கடற்கரையில ஊறுகிற ஊற்று அல்ல, ஜீவ ஊற்று. இந்த உலகத்திற்கு ஜீவனை ஊற்றாக பொங்க வைக்கிற ஆண்டவர் இயேசு. இந்த ஜீவ ஊற்று யார் கையில் அடங்கி இருக்கிறது என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தமக்கு சித்தமான பிள்ளைகளுக்கு இந்த ஜீவ ஊற்றை கொடுக்கிறார். ஜீவ மார்க்கத்தில் நடத்துகிறார். ஜீவ நதியில வழி நடத்துகிறார். ஜீவனுள்ள தேவன். இந்த ஜீவ ஊற்றை நம்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜீவ ஊற்று அப்படி என்று சொன்னால் உயிர் ஆவி வாழ்வதற்கு வாழ்க்கையில போராட்டமாயிருந்தால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள். அந்த ஜீவ ஊற்று இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே அவர் பொங்கி வருவார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் அந்த சம்பூர்ண ஆலயம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து எந்த மனுஷனுக்குள்ள வருகிறாரோ அந்த மனுஷன் ஆலயமாய் மாறுகிறார். அதுதான் பொருள். நாமே தேவனுடைய ஆலயம். மகா பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் சம்பூர்ண ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். நீர் சம்பூரணர் என்பதை அறிந்து கொள்ளும்படி உதவி செய்யும். ரட்சியும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். எங்க தேசத்துக்கு சேமத்தை கட்டளையிடும். உலக நாடுகள் சமாதானத்தை கட்டளையிடும். இந்த செய்தி கேட்கிற விசுவாச குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.